வ- வயிற்று வலின்னு சொல்லி போகலை.
ம்.
அப்புறம் ஒரு ஆக்சிடெண்ட்டில் கை ஃபேக்ர ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காலேஜே போகல. ப்ராக்டிக்கலுக்கு ஒரு வாரம் முன்னாடி ஒரே மாதம் டுவெல்த்து போனேன். ஒரு நல்ல மார்க் வந்துச்சு.
ம்.
அப்போ வந்து நான் கேட்ட குரூப் கிடைக்காதுன்னு சொல்லி ரொம்ப அழுதப்போ அப்புறம் மகரிஷி அவங்க வந்து சொன்னாங்க, இல்லை நீ நினச்சதே கிடைக்கும். நாங்கள் அது எதுவுமே கேட்கல. அவரே வந்து காலேஜ் முடிச்ச உடனே உனக்கு நல்ல கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும் அப்படின்னு. ஆனால் எனக்கு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அந்த எந்த எண்ணமுமே இல்லைங்க.
ம்.
போக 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 எல்லாருமே வந்து எனக்கு வந்து தானாக முன் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. நிறையா அச்சீவ் பண்ணேன், நிறையா அவார்டு வாங்கினேன்.
ம்.
வீட்டில் வைக்க முடியாமல் பீரோக்குள்ளே வச்சுருக்க மாதிரி வச்சுருக்கேன். நிறைய அவார்டு வாங்கினேன். நான் அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு அவர் சொன்னதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நிறையா நடந்துச்சு.
சரி சரி சரி. அது இறை அனுக்கிரகம் தான். அந்த ஆசீர்வாதம் இங்கேயும் தொடரும். என்ன அவர் இங்கே தான். சரி, இங்கே இங்கேயும் பிரபஞ்சம் இருந்து உனக்கு ஆசி கொடுக்கும். என்ன மகிழ்ச்சி. ஆ ஆமாம், இறைவனோட நெற்றிக்கண்ணை பார்த்ததெல்லாம் பெரிய பாக்கியம்.
ரொம்ப நன்றி.
அது சிவலிங்கத்தில் பார்த்தது பெரிய விஷயம். சித்தர்களோட பயணம் ப
நைட்டு கனவுல உள்ளே தூங்கும்போது அந்த பக்கம் ரூமில் வந்து பாம்பு குட்டி வந்த மாதிரி கனவு கண்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நிறையா அந்த மாதிரிலாம் வந்து கனவுல அந்த இந்த மாதிரி.
சரி சரி. அது வந்து பிரபஞ்சத்தோட நீ தொடர்பு கொள்ளுத. ஆ அது நல்ல விஷயந்தான். என்ன எதுவும் கெட்ட விஷயங்கள் கிடையாது. காலையில் எந்திரிச்சு நீங்கள் சொல்லி கொடுத்துருங்க. ஆ நாலு டு ஆறு மணி வரைக்கும் சும்மா நீங்கள் மெடிடேஷன் சொல்லுவீல்ல, தியானம் பண்ணுங்க. அப்போ நீ சபையை நினச்சி இந்த எல்லையை நினச்சிக்கணும். ரொம்ப காட்சிகள் இன்னும் தெரியும் உனக்கு. உனக்கு ரொம்ப காட்சிகள் தெரிய ஆரம்பிச்சிடும் அபரிதமாக. அதுக்கு இங்கேருந்து சொல்லுதாங்க சித்தர்கள். தெரியும். அதே உனக்கு அனுக்கிரகமாகி உன் பரீட்சைக்கும் அதுதான் வந்து மூலதனமாக இருக்க போது அது உன்னை வழி நடத்தி செல்லும். என்ன உங்கள் அம்மா சந்தோஷப்படுற மாதிரி நீ அது ஒரு இடத்துல போய் உட்காருவ. ஆ ஓம் அகத்தீசாய நமக.
ரொம்ப நன்றி. ஆமா.
ஆனால் அது வேண்டுதெல்லாம் நிறைவேறின பிறகு பிரபஞ்சத்துக்கு செய்யணும்.
ஆ கண்டிப்பா.
என்ன கஷ்டப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணது, இந்த இப்படிலாம் கலெக்டர்லாம் செய்தாங்கல்ல, டாக்டர்லாம் செய்தாங்கல்ல, எல்லாம் சோசியல் சர்வீஸ் பண்ணதவங்களாம் செய்தாங்கல்ல, அது மாதிரி கஷ்டப்பட்டவங்களுக்கு பிரபஞ்சத்துக்கு எல்லாருக்கும் செய்யணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஓம் அகத்தீசாய நமக.
ரொம்ப நன்றி. ரொம்ப.